வணக்கம். நேற்றைக்கு முதல் நாள் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துல முப்பெரும் விழா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்றுச்சு. என்ன முப்பெரும் விழா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜேந்திர சோழனோட பிறந்தநாள் நிகழ்வு. அப்புறம் ராஜேந்திர சோழன் வந்து பிரகதீஸ்வரர் கோயிலை கட்ட தொடங்கிய ஆயிரமாவது ஆண்டு நிறைவு. அதே போல ராஜேந்திர சோழன் வந்து தென்கிழக்கு ஆசியாவுக்கு படையெடுத்து போன ஆயிரமாவது ஆண்டு நிறைவு. அந்த முப்பெரும் விழா வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்றுச்சு. அதுல வழக்கம் போல திமுகவோட அமைச்சர்கள் பங்கேற்றாங்க. அது வந்து அவங்க புரோட்டோகால்பாங்க, அந்த அடிப்படையில் பங்கேற்றாங்க. இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒன்னா வந்து அண்ணன் திருமாவும் அந்த மேடையில கலந்துகிட்டாரு. அதாவது மோடியும் அருகாமையில அண்ணன் திருமாவும் அப்படியே பங்கேற்ற அந்த காட்சி வந்து கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. எதுக்கு அண்ணன் thiruma கலந்துகிட்டாரு அப்படின்னு கேட்கிறப்ப, அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த அடிப்படையில கலந்துகிட்டாரு, அதுவும் புரோட்டோகால் தான் அப்படின்னு விளக்கம் சொல்றாங்க. இந்த நிகழ்வுக்கு வந்து நரேந்திர மோடி வர்றதுக்கு முன்னாடியே அண்ணன் thiruma சொன்னாங்க, நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்து மோடி வர்றாரு, அவரை வரவேற்க வேண்டியது தமிழரோட மரபு பண்பாடு. நான் இந்த மண்ணின் மைந்தருங்கிற முறையிலையும், அதாவது அரியலூர் மாவட்டத்துக்கு மாவட்டத்தை சேர்ந்தவர் அண்ணன் thiruma அதை சொல்றாரு, நான் இந்த மண்ணின் மைந்தங்கிற முறையிலையும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையிலையும் நான் வரவேற்கிறேன் அப்படின்னாரு. அந்த நிகழ்வுல வந்து நரேந்திர மோடி வந்து ராஜா சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து பிரம்மாண்டமா சிலை வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு அதை வரவேற்கக்கூடிய வரவேற்புக்குரியது அப்படின்னு அண்ணன் thiruma சொல்லியிருந்தாங்க. இதை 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 பார்த்துட்டு நரேந்திர மோடியோட இந்த பக்கம் அண்ணன் thiruma உட்கார்ந்து இருந்த அந்த காட்சியை பார்த்துட்டு அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி இது திருப்பு முனை, இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி கொளுத்தி போட்டாப்புல. போட்ட உடனே பதறி போன வன்னி அரசு, இல்ல இல்ல இது ஒரு மரபு, இது ஒரு அரசியல் நாகரிகம், இது ஒரு அரசியல் பண்பாடு, அதையெல்லாம் நீங்க பெருசுபடுத்தக்கூடாது அப்படின்னு அப்படியே எழுதி விட்டுருக்காப்புல வன்னி அரசு. நான் என்ன கேட்கிறேன், நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுல அண்ணன் thiruma கலந்துக்கிறாங்க. அவர் நினைச்சா அந்த நிகழ்வை தவிர்த்திருக்க முடியும். ஏன்னா அருகாமையில தெலுங்கானான்னு ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல வந்து சந்திரசேகர் ராவ் வந்து முதலமைச்சர் இருந்தப்ப நரேந்திர மோடி அந்த மாநிலத்துக்குள்ள போறப்ப எல்லாம் சந்திரசேகர் ராவ் வந்து அந்த மாநிலத்தை விட்டு வெளில போயிடுவார், நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு போயிடுவார். அந்த புரோட்டோகால் அதெல்லாம் சொல்லல, அவர் வந்து தனது எதிர்ப்புணர்வை வந்து காட்டினார். அதே போல நரேந்திர மோடி போற வீதி முழுக்க அந்த வீதியில எல்லாம் பெரிய பெரிய பதாகை, மோடியை வந்து சுட்டி காட்டுறது போல, மோடிக்கு எதிரான பரப்புரை போல பதாகைலாம் வச்சார். அப்படி தன்னால முடிஞ்ச அளவுக்கு எதிர்ப்புணர்வை வந்து சந்திரசேகர் ராவ் வந்து வெளிப்படுத்தினார். இப்ப அண்ணன் thiruma நினைச்சிருந்தா இந்த நிகழ்வுல வந்து கலந்து கொள்ளாம தவிர்த்திருக்க முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் கலந்துக்குவேன், இது பண்பாடு, நாகரிகம், புரோட்டோகால் அப்படின்னு காரணம் சொல்லி அந்த நிகழ்வுல கலந்துகிட்டார். இத்தனைக்கும் ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழ குறித்து அண்ணன் திருமாவோட நிலைப்பாடு என்ன, கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் இந்த ராஜா சோழ ராஜேந்திர சோழன் இவங்களை எல்லாம் பாராட்டக்கூடியவரும் இல்லை.
இந்த ராஜா சோழ, ராஜேந்திர சோழ இவங்களை எல்லாரையும் ஆரிய அடிமை, பார்ப்பனி அடிமை, அவங்க தான் வர்ணாசிரமத்தை வந்து ஊற்றி வளர்த்தாங்க, சனாதனத்துக்கு துணை போனாங்க அப்படின்னு குற்றம் சுமத்தக்கூடிய ஆட்கள்ல ஒருத்தர் தான் அண்ணன் thiruma. அப்ப எப்படி பார்த்தாலும் புறக்கணிச்சிருக்கலாம். ஆனா புறக்கணிக்கல. நம்ம புறக்கணிச்சுன்னு கூட நம்ம சொல்ல வரல. ஆனா இந்த நிகழ்வுல நரேந்திர மோடியோட ஒரே மேடையில அண்ணன் thiruma கலந்துகிட்டாலும் அவருக்கு வந்து காவி சாயம் பூசிடக்கூடாது. ஆனா என்ன வந்து அது வந்து நாகரிகம், பண்பாடு, புரோட்டோகால் எல்லாம் இருக்குது. ஆனா அண்ணன் seeman வந்து ரஜினிகாந்தை பார்த்தா, இங்க பாஜக, இந்தியாவில பாஜகன்னா தேசிய தலைமை அப்படின்னு பார்த்தா நரேந்திர மோடி, அமித்ஷா ஊருக்கே தெரியும். அந்த நரேந்திர மோடியோட ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டாலும் thiruma மீது எந்த காவி சாயம் பூசப்படாது. ஆனா பாஜகவுல உறுப்பினராகவே ஆகாத, இன்னும் சொல்ல போனா அரசியலுக்கே வராத ரஜினிகாந்த போய் அண்ணன் seeman வந்து தனிப்பட்ட முறையில பார்த்து பேசிட்டு வந்தா அண்ணன் seeman மீது காவி சாயம் பூசப்படும். உங்களுக்கு வந்தா வந்து ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இப்ப ரஜினிகாந்தை பார்த்தா அது வந்து நாகரிகம் ஆகாது, பண்பாடு பொது பண்பாடு ஆகாது, அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாகாது. அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பாங்க. ரஜினிகாந்த் வந்து பாஜகவோட அசைன்மெண்ட்டை வந்து சீமான்ட்ட சொல்றாரு, மோடி வந்து ரஜினிகாந்தை சொல்லி ரஜினிகாந்த் சீமான்ட்ட சொல்லி பெரிய அசைன்மெண்ட்டை செய்ய போறாங்க அப்படின்னு கதை கட்டி விட்டாங்க. இப்ப வந்து பல மாதங்கள் கடந்துருச்சு, ரஜினிகாந்த் சந்திச்சு முடிச்சு பல மாதங்கள் கடந்துருச்சு. இப்ப என்ன பாஜகவோட அசைன்மெண்ட்டை வந்து அண்ணன் seeman நிறைவேற்றுறாங்க? அப்ப கதை கட்டி விட்டவங்க, கருத்துருவாக்கம் செஞ்சவங்க, அதை வச்சு அவதூறு பரப்பினவங்க வேலை எங்க கொண்ட மூஞ்சி வச்சுக்க போறாங்க? அப்ப நமக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம். இவர் நரேந்திர மோடியோட பங்கேற்பார், அதெல்லாம் தவறு கிடையாது. நாம அண்ணாமலையை வந்து ஒரு பொது நிகழ்வுல சைதை துரைசாமி ஐயா ஐயாவோட மகன் இறந்து போறாரு. அந்த நிகழ்வுக்கு வந்து அஞ்சலி செலுத்த, அதாவது நினைவேந்தல் செய்வதற்காக அண்ணன் seeman போறாங்க. போறப்ப போயிட்டு வர்றப்ப பின்னாடியே அண்ணாமலையும் வர்றாரு. அப்ப எதேச்சா சந்திக்க நேருது. அப்ப கட்டி முடிச்சு நலம் விசாரிக்கிறாங்க. ஒரு பரஸ்பரம் ஒரு ஒரு பண்பாடு தான், நாகரிகம் தானே அது, அதை செய்யறாங்க. அதே போல இன்னும் ரெண்டு நிகழ்வு நினைக்கிறேன். அதே போல ஒரு பொது நிகழ்வுல வந்து அண்ணன் seeman வந்து அண்ணாமலையை பாக்குறாங்க. அப்புறம் கடந்த காலத்துல பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்துருக்காங்க, வானதி சீனிவாசனை பார்த்துருக்காங்க. இந்த பொது நிகழ்வுல பார்த்து நலம் விசாரிச்சா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த புகைப்படத்தை போட்டு seeman வந்து பாஜக தலைவரோடு கூடி குழவுறாரு, இணக்கம் பாராட்டாரு, ரெண்டு பேருக்கும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க. அதுவும் சன்னீஸ் குணசேகரன் வந்து பாஜகவோட naam tamizhar கட்சி இணக்கமா இருக்குன்னாரு. என்ன காரணம்னா அண்ணாமலையை வாஞ்சியோடு கட்டி பிடிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு காரணம், இதெல்லாம் ஒரு காரணம். பல தடவை சொன்னது போல அத்வானி காலில் குடும்பத்தோடு வைகோ விழுந்து வணங்கினாலும் எவனும் கேள்வி கேட்க மாட்டான், எவனும் விமர்சிக்க மாட்டான். ஏன்னா வைகோ திமுக கூட்டணியில இருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வைகோ வந்து பாஜக ஆதரிச்சாலும் அவருக்கு யாரும் சங்கி முத்திரை குத்த மாட்டாங்க. தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட்டணி வச்சு, தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜக கூட்டணி வச்சு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுயேட்சையா போட்டு தனிச்சு போட்டி போட்டப்ப கூட பாஜக ஆதரிச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வந்தா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி ஊர் ஊரா போய் ஓலமிட்டு, ஊர் ஊரா போய் கூவி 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 வாக்கெட்டு எல்லாத்தையும் செஞ்ச வைகோ. அந்த வைகோ மீது எந்த காலத்திலையும் இந்த சனாதனத்தோட கையால் அடியால் அப்படிங்கிற அந்த முத்திரையெல்லாம் குத்தப்படாது. ஏன்னா திமுக கூட்டணிக்குள்ள இருக்காரு. ஆனா நாம் தமிழர் கட்சி பாஜக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடி அறிவிச்ச காலம் தொட்டு கொண்டு வந்த அத்தனை திட்டத்தையும் அத்தனை சட்டத்தையும் நாம் வன்மையா எதிர்த்தாலும் கடுமையா எதிர்த்தாலும், பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கிளீன் இந்தியா எல்லா திட்டத்தையும் எதிர்த்தாலும், பாஜக தமிழர்கள்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொன்னா நாங்க இந்துக்களே இல்லை அப்படின்னு சொன்னாலும், முருகனை இந்துனாலும் சிவனை இந்துனாலும் நாங்க இந்துக்கள் இல்ல, சிவன் இந்து அல்ல, முருகன் இந்து இல்ல அப்படின்னு சொன்னாலும், பகல்காமல தாக்குதல் பாகிஸ்தான் மீது போர்னு சொன்னப்ப அந்த போர் அக்கப்போர் என்று விமர்சிச்சாலும், மோடியை வந்து இனப்படுகொலையாளன் என்று வர்ணித்தாலும், இப்படி என்ன பண்ணாலும் பன்னாட்டு தரகர்னு மோடியை காட்டமா விமர்சிச்சாலும், நாம் தமிழர் கட்சி மீது அண்ணன் seeman மீது இந்த பாஜக பி டீம்ங்கிற முத்திரை குத்துவாங்க. ஆனா வந்து வாஜ்பாயோட நினைவஞ்சல் கூட்டத்துல அண்ணன் thiruma கலந்துகிட்டு வாஜ்பாய்க்கு வீரவணக்கம்னு போடலாம். வாஜ்பாய்க்கு வீரவணக்கமா யார் சொன்னா? அண்ணன் thiruma. அதே போல இங்க ராம்விலாஸ் பாஸ்வான் விலை போயிட்டாரு, மாயாவதி விலை போயிட்டாங்க, பல பேர் விலை போயிட்டாங்க. விலை போகாத ஒரே தலைவர் தலித்திய செயல்பாட்டாளர், தலித்திய தலைவர்கள்ல விலை போகாத பாஜகவோட கரைஞ்சு போகாத ஒரே தலைவர் வந்து அண்ணன் thiruma. அவர் தான் இந்த காலத்திலயும் பாஜகவோடு சமரசம் வரல அப்படின்னு அளப்பாங்க. ஆனா வரலாறு என்னன்னு கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா, ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலின் போது திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இதே அண்ணன் thiruma அங்க வச்சார். தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக, திமுக, விசிக. அது கேட்டா ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, விசித்திரமான விளக்கம். அதாவதுங்க, நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கல, நாங்க திமுகவோட கூட்டணி வச்சோம், திமுக பாஜக கூட கூட்டணி வச்சுச்சு, மற்றபடி எங்களுக்கும் பாஜகவும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நம்ம நம்ம கேட்டு தலை சுத்தி போற அளவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில அண்ணன் thiruma இருந்தார். இதுல பாஜக, திமுக, விசிக எல்லாம் ஒரே கூட்டணியில இருந்துச்சு. இப்ப நாங்க பாஜக கூட வைக்கல, திமுக தான் வச்சிருக்காங்க அப்படின்னா, பாஜக போட்டியிட்ட தொகுதிகள்ல பாஜக போட்டியிட்ட தொகுதிகள்ல விசிகா காரங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க? யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஒருவேளை விசிகா போட்டியிட்ட தொகுதியில் பாஜக காரங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க?
இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அண்ணன் thiruma வந்து சட்டமன்ற உறுப்பினராகிறார். பதவி காலம் முறை முடியறதுக்கு முன்னாடியே வந்து திமுக மீதான அதிருப்தியால பதவி ராஜினாமா பண்றாரு, அது வேற கதை. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அண்ணன் தி அண்ணன் thiruma வந்து ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ. அன்னைக்கு கடலூர் மாவட்டம் மங்களூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து போட்டி போடுறாரு. நீங்க மங்களூர் சட்டமன்ற தொகுதியில கலைச்சிட்டாங்க. அந்த மங்களூர் தொகுதியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அண்ணன் thiruma போட்டி போட்டு வெற்றி பெறாரு. அதே ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல காரைக்குடியில ஹெச் ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆகி அவர் வெற்றி சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறார். அப்ப அண்ணன் thiruma வெற்றி பெற காலமும் இந்த பக்கம் ஹெச் ராஜா வெற்றி பெற காலமும் ஒரே காலம், ஒரே ஆண்டு, ஒரே தேர்தல். ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்க. அண்ணன் thiruma பெற்ற வெற்றியில மங்களூர் தொகுதியில அண்ணன் thiruma பெற்ற வெற்றியில பாஜகவின் வாக்கு இருக்கு. அதே போல காரைக்குடியில ஹெச் ராஜா பெற்ற வெற்றி வெற்றியில விசிகாவின் வாக்கும் இருக்கு. அப்ப பாஜகவோடு கூட்டணி வச்ச கட்சிகளை ஒண்ணுதான் விசிகாவும், திமுக, அதிமுக, அப்புறம் வந்து மதிமுக, அது போல விசிகாவும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது. அவங்க சமரசம் பண்ணாம உறுதிப்பாட்டோட தான் இல்லை. இதான் வரலாறு. ஆனா அது தெரியாம பாஜக எதிர்ப்புல வந்து பாஜக எதிர்ப்பதுல வந்து thiruma மட்டும் தான் சமரசம் பண்ணாம இருக்காரு அப்படின்னு கம்பி கட்ட கதையை கட்டி விடுவாங்க. அப்ப இப்ப இந்த நரேந்திர மோடியோட மேடையை பகிர்ந்துகிட்ட சம்பவத்துக்கு வருவோம். இதுல இதை விட கூத்துறேன்னா டிஆர்பி ராஜா, திமுகவோட தொழில்துறை அமைச்சர் நினைக்கிறேன். அவர் இணையத்துல கம்பு சுத்துவாரு, கோபேக் மோடி அப்படி இப்படிம்பார், கெட்ட விட்டு மோடிம்பார். ஆனா அவர் பார்த்தா மோடிக்கு போயிட்டு நிற்கிறார். கோபேக் மோடி அப்படின்னு இப்ப சொன்னவர் மோடி பின்னாடி நிற்கிறாப்புல. அதுக்கு எழுதியிருக்காங்க கோபேக் மோடி, கோபேக்னா பின்னாடி போ மோடி அப்படிங்கிறத தப்பா புரிஞ்சுக்கிட்டு மோடி பின்னாடி போயிட்டாரு டிஆர்பி ராஜான்னு. மோடி நிற்கிறாரு, பின்னாடி நிற்கிறாரு டிஆர்பி ராஜா. அப்ப வீராவேசமா இங்க கம்பு சுத்தவங்க பாஜகவோடு நாங்க கடும் மோதல் போக்க கடைபிடிக்கிறோம்னா பாஜக இல்லாத தமிழ்நாட்டுல நீங்க நிகழ்வை தொடங்கணும். நீங்க வந்து மோடி இல்லாம தொடங்க முடியுங்கிற வாய்ப்பு இருக்கான்னா இருக்கு. எதுக்கு? செஸ் ஒலிம்பியாவுக்கு வலுக்கட்டாயமா மோடியை கூப்பிட்டாங்க, கேலோ இந்தியாவுக்கு வலுக்கட்டாயமா மோடியை கூப்பிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மருத்துவக் கல்லூரி திறப்புக்கு ரெண்டு கொரோனா காலகட்டத்துல மோடியை கூப்பிட்டாங்க. கொரோனா சமயங்கிறதுனால அப்புறம் மோடி வர முடியாம போச்சு. அதுல கேலோ இந்தியாவுக்கு வந்து மோடி கலந்துகிட்டு கலந்துகிட்டு டெல்லி போயிட்டாப்புல. டெல்லி போன பிறகு டெல்லி போன மோடிக்கு நான் நன்றி சொல்ல போறேன் அப்படின்னு கிளம்பி போனார். இந்த படையப்பா படத்துல கடைசியா ஒரு தடவை போய் இந்த வீட்டை பார்த்து வர்றேன் அப்படின்னு சிவாஜி கணேசன் போவார்ல, அந்த மாதிரி ஒரு தடவை மோடியை பார்த்து வந்துடுறேன் அப்படின்ட்டு மோடி டெல்லி போயிட்டாரு. டெல்லிக்கு போய் இவரை நன்றி சொல்ல வர்றாரு. யாரு? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின். வெள்ளை கொடை, கருப்பு கொடை கூட பிடிக்க மாட்டாங்க. இதுதான் சனாதன எதிர்ப்பு, இதெல்லாம் பேசுறவங்க. அப்ப அண்ணன் திருமாங்கட thiruma வந்து அவங்களே இப்படிலாம் நடந்துக்கிறப்ப அவங்க அடக்கி வாசிக்கிறது நல்லது. நீங்க திமுக விமர்சிங்க, பாஜக விமர்சிங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை நோக்கி உங்கள் விமர்சன கணைகள் பாய்ந்தால் அதை விட கூர்மையாக எங்களோட விமர்சன கணைகளும் கேள்வி கணைகளும் பாயும். அது அண்ணன் திருமாவுக்கு தான் சிக்கல். நாங்க வந்து இதை வந்து அண்ணன் thiruma மீது கோபத்தில் சொல்றோமானா இல்லை, தோழமையா சுற்றோம், அவ்வளவுதான்.